ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரோடு 40 நாட்கள் என்று பயணிக்கிறவங்கள் அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். அன்புக்குரியவர்களே, அரசத்துவத்தை குறித்து ஒரு செய்தியை நாம் இந்த நாட்களில் பார்க்கிறோம். இயேசுவுக்கு இந்த சோதனையின் பொழுது அரசத்துவம் அளிக்கப்படுவதாக பிசாசு சொன்னதை நாம் கேட்டிருக்கிறோம். இயேசு அதை வெற்றி கொண்டார். ஆனால் இந்த இடத்திலே நாம் பார்க்கக்கூடிய ஒரு அரசத்துவம் பிலாத்துவினுடைய அரசத்துவம். பிலாத்து என்கிற வார்த்தையை நாம் பார்க்கிறோம். அவர் ஒரு அரசராக இருந்தும் விவிலியத்திலே அவன் இவன் என்றுதான் அவரை அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. பிலாத்து ஆட்சியாளர்கள் மக்கள் ஒன்றாக வரவழைத்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இப்படி பல இடத்திலே அவருக்கு ஒரு மரியாதை இல்லாத ஒரு அடையாளம் கொடுக்கப்பட்டிருப்பதனுடைய காரணம், நான் உங்கள் முன்னிலையில் விசாரித்தும் நீங்கள் சுமத்துகிற எந்த குற்றத்தையும் இவனிடத்தில் காணவில்லை, ஏரோதும் குற்றம் எதுவும் காணவில்லை என்று வெளிப்படையாக இந்த பிலாத்து இயேசுவிடத்திலே குற்றம் காணவில்லை என்று தெரிந்தும் அவன் செய்த ஒரு மிகப்பெரிய ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், அந்த அரசத்துவத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக மக்களுடைய குரலை அவன் நம்பினான். கூட்டத்தினர் கதறுகிற, கூட்டத்தினர் எடுத்து வைத்த அநீதியை அவன் தன்னுடைய நீதியின் அடையை போல அவன் அணிந்து கொண்டான். அவர்கள் குரலே வென்றது, அவர்கள் கேட்டபடியே பிலாத்து தீர்ப்பளித்தான் என்ற வார்த்தையை நம்ம பார்க்கிறோம். ஆகவே இவன் அரசத்துவத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக எதையும் செய்ய துணிந்த ஒரு அடையாளமாக இருந்தான். நீதியின் பக்கம் நிற்க மறுத்தவன் என்பதை இந்த பிலாத்து என்கிற அடையாளம் நமக்கு அடையாளப்படுத்துகிறது. இன்றைக்கு அரசத்துவத்திற்கு ஒப்பான எத்தனையோ மகிமைக்காக, உலகியல் இன்பங்களுக்காக நாம் எதையெல்லாம் இழந்து கொண்டிருக்கிறோம், ஆண்டவரை இழக்கிறோமா என்பதை சிந்திக்க வேண்டும். அப்படிப்பட்ட நிலையில் நாம் இருந்தால் நாமும் பிலாத்துவின் அந்த நிலையில் தான் நின்று கொண்டிருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆகவே ஆண்டவர் பக்கம் நின்று உண்மைக்கு சான்று பகர்கிற சாட்சிகளாய் வாழ, இறைவன் அழைக்கிற அழைப்பை உணர்ந்து பயணிக்க இறைவனோடு கரம் கோர்த்து நடப்போம். God bless you.